Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டம், புகைப்படம் எடுத்த போலீசார். யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பில் ரணில் விடுத்துள்ள அறிவிப்பு. வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தீவிர புயல். மூன்று பெண்கள் தொடர்பில் தகவல் தெரிந்தால் உடன் அறிவிக்கவும் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ள போலீசார். மனைவியின் தகாத உறவை கண்டதால் கணவன் கொலை, இலங்கையில் பயங்கரம். காற்றின் வேகம் அதிகரிப்பு, நாளை வரை எச்சரிக்கை. மாங்கேணி கடலில் நீரில் மூழ்கி ஒருவர் உயிரிழப்பு. தொடருந்து சமிக்ஞையில் ஏற்பட்ட கோளாறு, போக்குவரத்து பாதிப்பு. மரண கிணறு இடிந்து வீழ்ந்ததில் எட்டு பேர் படுகாயம். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டுள்ளனர். குறித்த விகாரைக்கு அருகில் இன்று எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது அவ்விடத்திற்கு வருகை தந்த பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை நோக்கி போராட்டக்காரர்கள் எதிர்ப்பு வெளியிடும் வகையில் பல்வேறு கோஷங்களை எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் குறித்த போலீசார் போராட்டக்காரர்களையும் ஊடகவியலாளர்களையும் கைத்தொலைபேசியில் புகைப்படம் எடுத்துள்ளனர். மேலும் அவர்களை அச்சுறுத்தும் வகையில் போலீசார் செயற்பட்டுள்ளதாக அப்பகுதியில் இருக்கும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. யாழ் போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக விரைவில் தரம் உயர்த்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலை அருகில் அமைந்துள்ள மருத்துவ பீட கட்டிடத்தினை இன்று திறந்து வைத்த வைபவத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலை பல வருடங்களாக இயங்கி வந்த நிலையில் இரண்டாவதாக ஐந்து வருடங்களுக்கு முன்னர் கண்டி போதனா வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்பட்டது. மூன்றாவதாக அண்மையில் காலி போதனா வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்பட்டது. இனிவரும் காலங்களில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலை தரம் உயர்த்தப்படுவது காலத்தின் தேவை. புதிய கட்டட தொகுதியில் இரண்டு சத்திர சிகிச்சை கூடங்களும் ஒரு சத்திர சிகிச்சை கூடமும் எண்டோஸ்கோபி மற்றும் மோமோகிராம் கருவுறுதல் பராமரிப்பு, யூரோடைனமிக் சேவைகள், கேட்போர் கூடம், முதுகலை மையம், மருத்துவ பணிப்பாளர் அறை மற்றும் கற்பித்தல் வசதிகள் உள்ளன.
இந்த கட்டட தொகுதி எழுபது கோடி ரூபாய் செலவில் கல்வியமைச்சின் நிதி ஒதுக்கீட்டுக்கு அமைய நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. பொருட்களின் விலை அதிகரிப்பால் செலவு அதிகரித்து கட்டட தொகுதி இன்னும் நிறைவு பெறாமல் இருப்பதுடன் கட்டடத்தை முழுமையாக நிர்மாணித்து பூர்த்தி செய்ய இன்னமும் பதிமூன்று கோடி ரூபாய் தேவை என கணக்கிடப்பட்டுள்ளது என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். வங்காள விரிகுடாவில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இது புயலாக வலுப்பெற்று பங்களாதேசை நோக்கி நகரக்கூடும் என்று அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய மேற்கு மற்றும் அதையொட்டியுள்ள தெற்கு வங்கக்கடல் அப்பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவியுள்ளது. இது மேலும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. மேலும் அதே திசையில் நகர்ந்து நாளை புயலாக உருவாகவுள்ள நிலையில் ரேமல் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றதன் எதிரொலியாக தமிழகத்தில் ஒன்பது துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அந்த எச்சரிக்கை இலங்கைக்கும் விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அண்மை காலமாக அம்பாறை நகரில் உள்ள சந்தையொன்றில் பொருட்களை திருடியதாக சந்தேகிக்கப்படும் மூன்று பெண்கள் தொடர்பில் தகவல்களை தந்துதவுமாறு போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். குறித்த மூன்று பெண்களும் அண்மை காலமாக இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் அம்பாறை போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு அறிவிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது மூன்று இரண்டு ஐந்து ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு ஒன்பது இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு ஒன்பது இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஒன்று என்ற இலக்கத்திற்கு அறிவிக்குமாறும் அம்பாறை போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். ராகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாரகொட வாழுவ பகுதியில் மனைவியின் தகாத உறவை கண்டதால் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கணவன் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ராகம போலீசார் தெரிவித்தனர். ராகம நாரங்கொட வாழுவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயது நபர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவரது மனைவி நபர் ஒருவருடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நிலையில் கையும் மெய்யுமாக மனைவி சிக்கியுள்ளார். இதன்போது இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு எல்லை மீறியதில் சந்தேக நபர் கூறிய ஆயுதத்தால் தாக்கி பெண்ணின் கணவனை கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சந்தேக நபரும் உயிரிழந்தவரது மனைவியும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ராகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சீரற்ற காலநிலை காரணமாக மணத்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாகவும் தென்மேற்கு பருவக்காற்றின் வேகம் அதிகரித்து வருவதன் காரணமாகவும் காற்றின் வேகம் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இந்த எச்சரிக்கை நாளை காலை பத்து முப்பது மணி வரை செல்லுபடியாகும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு வாகரை காவல்துறை பிரிவிலுள்ள மாங்கேணி கடலில் நீராட சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக வாகரை காவல்துறையினர் தெரிவித்தனர். மாங்கேணியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய அனஸ்டன் காரோலஸ் அலேசியஸ் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி மாங்கேணி தேவாலய வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு உயிரிழந்த நபர் வீட்டுக்கு சென்ற நிலையில் உறவினர்களுடன் குறித்த கடலில் சம்பவ தினமான நேற்று மாலை நீராட சென்று நீராடிய போது அவர் கடல் அலையில் இழுத்து செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளார். இதனையடுத்து உறவினர்கள் மற்றும் கடத்தொழிலாளர்கள் உதவியுடன் நீரில் மூழ்கி காணாமல் போனவரின் சடலத்தை மீட்டு கரைக்கு கொண்டு வந்து வாழைச்சேனை வைத்தியசாலையில் ஒப்படைத்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாகரை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தொடருந்தின் சமிக்ஞை அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக மலையக தொடருந்து பாதையின் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை முதல் குறித்த பாதையானது கடுமையான பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. தொடருந்து பாதையில் மண், கற்கள் மற்றும் மரங்கள் விழுந்துள்ளதால் தாமதமான நிலை ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதில் கஸ்கின்ன, ஒகிய, அம்பேவல மற்றும் பட்டிப்புல தொடருந்து நிலையங்களுக்கு இடையிலான சமிக்ஞை அமைப்பு தடைப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு கொழும்பு பதுளை மற்றும் பதுளை கொழும்பு ஆகிய பிரதேசங்களுக்கு இடையிலான இரவு நேர அஞ்சல் தொடருந்தை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்றைய விசேட தொடருந்து சேவையும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி பகுதியில் உள்ள விளையாட்டரங்கில் அமைக்கப்பட்டிருந்த மரண கிணறு இடிந்து விழுந்ததில் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நேற்று வியாழன் திவிலபலச ரொட்டவில பிரதேசத்தில் அமைக்கப்பட்டிருந்த மரண கிணறை இவ்வாறு இடிந்து விழுந்துள்ளது. இரவு காட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னதாக பயணச்சீட்டு பெற்று மரண கிணறு காட்சி முனைவரை சென்ற குழுவொன்று இந்த விபத்தை சந்தித்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த ஐம்பது வயதுடைய பெண் ஒருவரும் பதிமூன்று, முப்பத்தி ஆறு, நாற்பது மற்றும் நாற்பத்தைந்து வயதுடைய நான்கு ஆண்களும் கிராதுர்கோட் மற்றும் மகியங்கனை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மகியங்கனை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.